ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 16/10/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எண்ணத்தின் சக்தியை கட்டுப்படுத்தி சித்தி சொரூபம் ஆவதற்கான யுக்திகள். எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக நிராகார நிலையில் நிலைத்திருந்து கொண்டே இந்த சாக்கார உடலின் ஆதாரத்தை எடுத்து இந்த கர்ம கஷேத்திரத்தில் கர்ம யோகி ஆகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்போ பெயரே கர்மயோகி அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த பெயரே யோகி, அதாவது நிராகார ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருந்து காரியம் செய்பவர் அப்படிங்கிறத நிரூபிக்குது. காரியம் செய்யாமலோ ஒரு வினாடி கூட இருக்க முடியாது. கர்ம இயந்திரங்களுடைய ஆதாரம் எடுப்பதனுடைய அர்த்தமே நிரந்தரமாக காரியம் செய்வது. எப்படி காரியம் இல்லாமல் இருக்க முடியாதோ அதே மாதிரி நினைவு, அதாவது யோகா இன்றியும் ஒரு வினாடி கூட இருக்க முடியாது. ஆகையினால கர்மத்தின் கூடவே யோகி அப்படிங்கிற அந்த பெயரும் சேர்ந்தே தான் இருக்குது. எப்படி காரியங்கள் இயல்பாகவே நடந்துட்டுருக்குது. இந்த கர்ம இயந்திரங்களுக்கு இயற்கையான பயிற்சி, அதே மாதிரி புத்திக்கு நினைவின் இயற்கையான பயிற்சி இருக்கணுங்கிறாங்க பாப்தாதா. இந்த கர்ம இயந்திரங்களுக்கு தொடக்கத்தில் இருந்து அவை அவைகளுக்கு என்று காரியங்கள் இருக்கு. கையை அசைப்பது மற்றும் கால்கள் நடப்பதில் எந்த கடினமும் கிடையாது. அதன்படி பிராமண வாழ்க்கைக்கான மற்றும் இந்த சங்கமிக வாழ்க்கையில் புத்தியினுடைய உண்மையான காரியம் மற்றும் இந்த ஜென்மத்தினுடைய காரியம் நினைவு. எது வாழ்க்கையின் உண்மையான இயற்கையான காரியமாக இருக்குதோ அது தானாக இயல்பாக மற்றும் சுலபமானதாகத்தான் இருக்கும். அப்படியானால் தன்னை அந்த மாதிரியான சகஜ கர்ம யோகியாக அனுபவம் செய்கிறீங்களா அல்லது இதுவும் கடினமாக அனுபவமாகுதான்னு கேட்குறாங்க பாப்தாதா.
தன்னுடைய சொந்த காரியம் ஒரு பொழுதும் கடினமாக இருக்காது.
மற்றவர்களுடைய காரியம் கடினமாக இருக்கும். இதுவோ ஒவ்வொரு கல்பத்திலும் நம்முடைய காரியம் இருந்தும் ஒருவேளை கடினமாக இருக்குது அப்படின்னா நிரந்தரமாக கர்மயோகி நிலை அனுபவம் ஆவறது இல்லை. இதற்கான காரணம் என்ன?
ஒருவேளை யோகா செய்ய முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்திரியங்கள் மூலமாக அற்பகால சுகம் பிராப்தி செய்விக்கக்கூடிய, நிரந்தரமான பிராப்தியிலிருந்து வஞ்சிக்கக்கூடிய ஏதோ ஒரு அனுபவத்தை அனுபவம் செய்வதிலேயே ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆகையினால தன்னுடைய உண்மையான காரியத்தை மறந்திருக்கிறாங்க. எப்படி இன்றைய நாட்களில் செல்வந்தர்கள் மற்றும் கலியுக ராஜாக்கள் எப்பொழுதும் உடல் மற்றும் உலகியல் சுகங்களை அனுபவிப்பதிலேயே முழுமையாக ஈடுபட்டு கொண்டு தன்னுடைய உண்மையான கடமையையும் ராஜ்யம் செய்வதையும் மற்றும் தன்னுடைய அதிகாரத்தையும் மறந்துடுறாங்க. அதே மாதிரி ஆத்மாவும் இந்த மாதிரியான சுகங்களின் அனுபவத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால யோகா மறந்துடுது. அதாவது தன்னுடைய அதிகாரம் மறந்துடுது. எதுவரை அற்ப காலத்து சுகங்களை அனுபவிப்பதிலேயே மூழ்கி இருக்கிறாங்களோ அங்கு யோகா இருப்பது கிடையாது. இந்த காரணத்தினால கடினமாக அனுபவம் ஆகுது. தற்சமயம் மாயா பிராமண குழந்தைகளின் புத்தியைத்தான் முதல்ல தாக்குது. முதல்ல புத்தியினுடைய தொடர்பை அதுவரை துண்டித்துருது. யாராவது எதிரி தாக்குதல் செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல டெலிஃபோன், ரேடியோ ஆகிய தொடர்புகளை துண்டிச்சிடுறாங்க. மின்சாரம் மற்றும் தண்ணீரின் தொடர்பினை துண்டிச்சிடுறாங்க. பின்பு தாக்குதல் செய்கிறாங்க. அதே மாதிரி மாயாவும் புத்தினுடைய தொடர்பை துண்டிச்சிடுது. அதன் காரணமாக லைட், மைட், சக்திகள் மற்றும் ஞானத்தினுடைய தொடர்பு இயல்பாகவே மூடப்பட்டுடுது. அதாவது மயக்கமுற்றவராக ஆக்கிடுது. அதாவது தன்னுடைய சொரூபத்தின் நினைவிலிருந்து வஞ்சித்திடுது மற்றும் உணர்விழக்க செஞ்சிடுது. அதற்காக புத்தி மேல் கவனம் அப்படிங்கிற காவல் இருக்கணும். அப்பொழுதுதான் நிரந்தர கர்ம யோகியாக சுலபமாக ஆகிடுவீங்க. எங்கு புத்தியை ஈடுபடுத்த விரும்புகிறீங்களோ அங்கு நிலைச்சிடணும். அந்த மாதிரி பயிற்சி செய்யுங்க. நினைச்சிங்க மற்றும் நிலைச்சிட்டீங்க என்று அப்படி இருக்கணும். இந்த ஆன்மீக ட்ரில்லை எப்பொழுதும் புத்தி மூலமாக செய்து கொண்டே இருங்க. ஒரு நேரம் பரந்தாம நிவாசியாக, அடுத்த நேரம் சூட்சம அவ்யக்த பரிஸ்தா ஆகிடுங்க. மேலும் இந்த நேரம் சாக்கார கர்ம இயந்திரங்களின் ஆதாரத்தை எடுத்து கர்ம யோகி ஆகிடுங்க. இதைத்தான் சங்கல்ப சக்தியை கண்ட்ரோல் செய்வது அப்படின்னு சொல்கிறது.
எண்ணத்தை படைப்புன்னு சொல்வோம். மேலும் நீங்கள் அதனுடைய படைப்பாளர். எவ்வளோ நேரம் எந்த எண்ணம் வேண்டுமோ அந்த நேரம் மட்டுமே அது இருக்கணும். எங்கே புத்தியை ஈடுபடுத்த விரும்புகிறீங்களோ அங்கே ஈடுபடுத்திடணும். இதைத்தான் அதிகாரி அப்படின்னு சொல்கிறது. இந்த பயிற்சி இப்போ குறைவாக இருக்குது. ஆகையினால இந்த பயிற்சியை செய்யுங்க. நீங்களே உங்களுக்கான தன்னுடைய நிகழ்ச்சியினை தயாரிங்க. மேலும் எவ்வளோ நேரம் நிர்ணயம் செஞ்சிருக்கீங்களோ அந்த அளவு நேரமே அந்த நிலை இருந்ததா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஹடயோகி தன்னுடைய ஏதாவது கர்ம இயந்திரத்தை, சிலர் காலை அல்லது கைகளை ஒரே நிலையில் நிலைத்திருக்கணும் என்றும், சிலர் இவ்வளோ நேரம் ஒரு கால் அல்லது ஒரு கையை கீழே கொண்டு வருவோம் மற்றும் மேலே கொண்டு செல்வோம், பிறகு கீழே கொண்டு வருவோம் மற்றும் மேலே கொண்டு செல்வோம் அப்படின்னு நிர்ணயம் செய்கிறாங்க. ஆனால் இதை தப்பாக காப்பி செய்திருக்கிறார்கள். புத்தியை ஒரு எண்ணத்தில் வைத்து அமருங்கள் என்று தந்தை கற்றுக் கொடுத்திருந்தார். அதை தப்பாக காப்பி செய்து ஒரு காலை மேலே வைத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு எண்ணத்தில் நிலைத்திருங்க அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. பின்பு அவங்க ஒரு காலில் நின்றுட்டு இருக்காங்க. எப்பொழுதும் ஞான சூரியனுடைய எதிரில் இருங்க, மறுபக்கம் திரும்பாதீங்க அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. பிறகு அவங்க ஸ்தூல சூரியனுடைய பக்கம் பார்த்து அமர்றாங்க. அப்படி தப்பாக காப்பி செஞ்சிருக்குதாங்க இல்லையா? யதார்த்த புத்தியின் நினைவின் பயிற்சியை இப்போ நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கீங்க. நீங்கள் அதிகாரத்துடன் செய்கிறீங்க, அவங்க பிடிவாதத்துடன் செய்கிறாங்க. எனவே அது கடினமாகும், இது சுலபமாகும். இப்போ இந்த பயிற்சியை அதிகரித்து கொண்டே இருங்க. ஒரு நொடியில் அனைவரும் ஒரே வழியில் நடப்பவர்களாக ஆகிடணும். எப்போ குழுவினருக்கு ஒரே எண்ணம் ஒரே நினைவு இருக்குமோ, மேலும் அனைவருடைய ஒரு சொரூபமாக ஆகிடுமோ, அப்போ இந்த குழுவினுடைய வெற்றி அடைந்ததற்கான பெயர் நாலாபுறமும் பரவும். எப்படி ஸ்தூல காரியம் மற்றும் சேவையில் கருத்துகளின் ஒருங்கிணைப்பை செய்கிறீங்க, அதாவது அனைவரும் ஒரு கருத்துள்ளவராக ஆகிடுறாங்க. அப்போதான் காரியம் வெற்றி அடையுது. அதே மாதிரி குழுவினுடைய ரூபத்தில் அனைவரும் ஒரு எண்ணத்தின் சொரூபம் ஆகிடணும். விதைரூப நினைவோ அல்லது நிலையோ அனைவரும் விதைரூப நிலையில் நிலைச்சிடணும். அப்படி எப்போ ஒரு நினைவு சொரூபம் ஆகிடுறீங்களோ அப்போ ஒவ்வொரு எண்ணத்தினுடைய சித்தியை அனுபவம் செய்வீங்க மற்றும் சித்தி சொரூபம் ஆயிடுவீங்க. என்ன நினைப்பீங்களோ மற்றும் என்ன கூறுறீங்களோ அதையே நடைமுறையில் பார்ப்பீங்க. இதைத்தான் சித்தி சொரூபம் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் வெற்றி அடைவதனுடைய அடையாளம். இதனுடைய நினைவு சின்னம்தான் கலியுக கோவர்த்தன மலை.
அதற்கு அனைவரும் ஒன்றாக இணைந்து விரல் கொடுக்கணும். இந்த எண்ணம் தான் விரலாகும். இந்த எண்ணம் தான் விரலாகும். இப்போ அந்த மாதிரியான முன்னேற்றத்தை உருவாக்குங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. குழு ரூபத்தில் ஒரு நினைவு சொரூபம் ஆகிறதுனால வாயுமண்டலம் சக்திசாலியானதாக ஆயிடும். முழு ஈடுபாட்டின் அக்னியினுடைய பட்டி அனுபவமாகும். அதனுடைய எண்ண அலைகள் நாலாபுறமும் பரவும். எப்படி அணுகுண்டை ஒரு இடத்தில் போடுறதுனால நாலாபுறங்களிலும் அதனுடைய துகள்கள் பரவிடுது, அது அணுகுண்டாகும். மற்றும் இது ஆன்மீக குண்டு. இந்த பிரபாவம் அநேக ஆத்மாக்களை கவர்ந்து இழுக்கும் மற்றும் சுலபமாகவே பிரஜைகளினுடைய வளர்ச்சி ஆகிடும். எப்படி அந்த அணுகுண்டுக்கு நீண்ட காலத்துக்கு பூமியில் பாதிப்பு ஏற்பட்டுடுதோ அதே மாதிரி சைத்தன்ய வாழ்க்கையின் பூமியில் அதிகமாக எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியத்தினுடைய பாதிப்பு ஏற்படும். எனவே சகஜமாக பிரஜைகள் உருவாகி விடுவாங்க. நல்லது. அந்த மாதிரி ஆன்மீக ட்ரில்லின் பயிற்சியுடைய எப்பொழுதும் அதிகாரி, உலகத்துக்கு நன்மை செய்பவர், ஒவ்வொரு எண்ணத்தை நிரூபித்து சித்தி சுரூபம் ஆகக்கூடிய ஆத்மாக்களுக்கு அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக இயற்கையை அடிமையாக்கி நடத்தி வைக்கக்கூடிய மற்றும் அந்த மாதிரியான அனைத்து சக்தி நிறைந்த குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் கூறுவோம். நல்லது. தனிப்பட்ட சந்திப்பு. பிரசித்தி எண்ணம் மற்றும் சொல்லின் சித்தியின் ஆதாரத்தில் இருக்குது. பிரசித்தி எண்ணம் மற்றும் சொல்லின் சித்தியின் ஆதாரத்தில் இருக்குது. மகாரதி குழந்தைகளுக்கு தற்சமயம் எந்த வரவு செலவு கணக்கை வைக்கணும் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இப்போ மகாரதிகள் சித்தி சொரூபம் ஆவதற்கான சீசன். அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் மற்றும் ஒவ்வொரு எண்ணமும் சித்தி ஆகணும். அது எப்போ ஆகும் அப்படின்னா, எப்போ அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தை மற்றும் ஒவ்வொரு எண்ணமும் நாடகப்படி சத்தியமானதாகவும் சக்திசாலியானதாகவும் இருக்குமோ அப்போதான் ஆகும். ஆகையினால மகாரதிகளுக்கு இப்போ முழு நாளில் என்னென்ன அநேக எண்ணங்கள் ஓடுது மற்றும் வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் வெளியாகுது, அவற்றில் எத்தனை சித்தி ஆகுது அப்படிங்கிற இந்த கணக்கை வைக்கணும். எண்ணம்தான் விதை. நல்ல சக்தி நிறைந்த விதை இருக்கும் அப்படின்னா அதனுடைய பழமும் நல்லதாக உருவாகும். அதைத்தான் எண்ணம் சித்தியாவது அப்படின்னு சொல்கிறது. அப்படி முழு நாளில் எத்தனை எண்ணம் மற்றும் வார்த்தை சித்தி ஆகுது, என்ன சொன்னீங்களோ, நாடகப்படி என்ன நடக்க வேண்டியதாக இருக்குதோ அதைத்தான் சொன்னீங்க.
இதற்காக ஒவ்வொரு வார்த்தை மற்றும் எண்ணத்தை சக்தி நிறைந்ததாக ஆக்குறதுல கவனம் கொடுக்கணும். அப்படி மகாரதிகளினுடைய வரவு செலவு கணக்காக இப்பொழுது இது இருக்கணும். எப்படி இவர் சித்தி அடைந்தவர் என்று பக்தியிலும் சொல்லப்படுது. அப்படி இங்கேயும் யாருடைய எண்ணம் மற்றும் வார்த்தைகள் சித்தி ஆகுது அப்படின்னா அந்த சித்தியின் ஆதாரத்தில் அவர் பிரசித்தி ஆனார். ஒருவேளை சித்தி இல்லை அப்படின்னா பிரசித்தியும் கிடையாது. பக்தியில் அநேக தேவிகள் மற்றும் தேவதைகள் பிரசித்தி ஆகிறாங்க. சிலர் பிரசித்தி ஆகிறது கிடையாது, அவங்களும் தேவதை மற்றும் தேவி என்றோ ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க. ஆனால் பிரசித்தி ஆகிறது கிடையாது. அப்படி எண்ணம் மற்றும் வார்த்தைகள் சித்தி ஆவதுதான் பிரசித்தி ஆவதற்கான ஆதாரம். இதனால் தானாகவே அவ்யக்த பரிஸ்தா ஆகிடுவீங்க மற்றும் நேரம் மிச்சமாகிடும். வார்த்தையில் வருவது தானாகவே முடிவடைந்துடும். ஏன்னா அமைதியான வீட்டிற்கு செல்லணும் இல்லையா? அப்படி இந்த அமைதியின் மற்றும் ஒளி வடிவ உடலின் பரிஸ்தா நிலையின் சமஸ்காரம் தன் பக்கம் ஏற்கும். வாய்மொழி மூலம் சேவை செய்வதற்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி சேவை அந்த அளவு அதிகரிச்சிடும். அவசியம் கண்கள் மூலமாக மற்றும் புன்சிரித்த தன்னுடைய முகம் மூலமாக, நெற்றியில் பிரகாசித்து கொண்டிருக்கும் மணி மூலமாக சேவை செய்ய முடியும். மாற்றம் ஏற்படும் இல்லையா? எப்போ இந்த வரவு செலவு கணக்கை வைப்பீங்களோ அப்போ இந்த பயிற்சியும் அதிகரிக்கும். இதுதான் மகாரதிகளின் கணக்கு. மகாரதிகள் யாருக்கு துக்கம் கொடுத்தோம் மற்றும் எந்த விகாரத்தின் வசம் ஆனோம் என்ற இந்த கணக்கை வைக்க மாட்டார்கள் இல்லையா? இதுவோ குதிரை படையினருடைய வேலை. மகாரதிகளுடைய வரவு செலவு கணக்கும் மகான் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஆழமாக முயற்சி செய்வதற்கான திட்டத்தை உருவாக்குங்க. ஆகையினால இடையிடையே நேரம் கிடைக்குது. மேலாவிலோ நேரம் கிடைப்பதில்லை தான் இல்லையா? மேலாவில் பிறகு இன்னொரு விதமான சேவையில் ஈடுபட்டு கொண்டே இருக்கீங்க. மேலாவில் கொடுப்பதற்கான நேரம் இருக்குது மற்றும் மேலாவிற்கு பிறகு தன்னை நிரப்புவதற்கான நேரம் கிடைக்குது. மேலாவில் கொடுப்பதிலேயே இரவும் பகலும் முடிவடைந்துடுது இல்லையா? எப்போ இத்தனை ஆத்மாக்களுக்கு கொடுப்பதற்கான பொறுப்பாளர் ஆகிறீங்க அப்படின்னா அவசியம் கொடுப்பதற்கான திட்டம் மற்றும் எண்ணம் ஓடும். அப்போதான் திருப்தியினுடைய சான்றிதழ் தானாக கிடைச்சிடுது. அனைவருடைய திருப்தி இதுவும் தன்னுடைய முயற்சிக்கு ஹை ஜம்ப் கொடுப்பதில் சகயோகம் கொடுக்குது. இதையும் செய்துதான் ஆகணும். ஆனால் இவை அனைத்துமே பின்னால் நடக்க வேண்டிய விஷயங்கள். குறிப்போ அனைவரும் எடுக்கிறீங்க தான் இல்லையா? பிறகு உட்கார்ந்து அதை ரிவைஸ் செய்யணும். இப்பொழுது என்ன கிடைக்குதோ அதை புத்தியில் நிரப்பிக்கொண்டே இருக்கிறீங்க. பிறகு அமர்ந்து எப்பொழுது அதை ரிவைஸ் செய்கிறீங்க அப்படின்னா அதனுடைய நுண்ணியம் மற்றும் ஆழத்தில் போகிறீங்க. அப்போதான் மற்றவர்களையும் ஆழத்தில் அழைத்து செல்ல முடியும். இப்போ என்னென்ன நடந்து கொண்டு இருக்குது, எப்படி நடந்து கொண்டிருக்குதோ அதில் பாப்தாதா திருப்தியாக மற்றும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார். நல்லது.
பாபா வரதானம் கொடுக்குறாங்க. ஒரு தந்தையின் நினைவு மூலமாக ஒரே சீரான நிலையை அனுபவம் செய்யக்கூடிய சார சொரூபமானவர் ஆகுக. சார சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா ஒரு தந்தையினுடைய நினைவு மூலமாக ஒரே சீரான நிலையை அனுபவம் செய்யணும். ஒரே சீரான நிலையில் இருப்பதற்கான சகஜ விதி ஒருவரின் நினைவில் இருப்பது. ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. எப்படி விதையில் அனைத்தும் அடங்கியிருக்குது, அதே மாதிரி தந்தையும் விதையாவார். அவரில் அனைத்து உறவுகளின் அனைத்து பிராப்திகளின் சாரம் நிரம்பி இருக்கிறது. ஒரு தந்தையை நினைவு செய்யுது அப்படின்னா சார சொரூபமாவது. அப்படி ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த ஒருவரின் நினைவு ஒரே சீரான நிலையை உருவாக்குது. யார் ஒரு சுகம் கொடுக்கும் வள்ளல் தந்தையின் நினைவில் இருக்கிறாரோ அவரிடம் துக்கத்தினுடைய உணர்வுகள் ஒரு பொழுதும் வர முடியாது. அவங்களுக்கு கனவு கூட சுகத்தின், குஷியின், சேவையின் மற்றும் பாபாவை சந்திப்பவைகளாகத்தான் இருக்கும். சுலோகன்: உயர்ந்த நம்பிக்கைகளின் தீபத்தை ஏற்றுபவர்தான் உண்மையான குலதீபம் ஆவார். உயர்ந்த நம்பிக்கைகளின் தீபத்தை ஏற்றவங்க தான் உண்மையான குலதீபம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.